Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு அரையாண்டு தேர்வு இல்லையா, அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம் தமிழை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் மட்டும்தான் நம்ம இன்னும் அப்லோட் பண்ணல, மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அந்த சப்ஜெக்டை மட்டும் நான் நாளை கண்டிப்பாக வந்து இங்கிலீஷ் முடிச்சிடுறேன். இப்போ நீங்கள் வந்து தமிழை வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம் தமிழ் இல்லைங்களா, ஸோ அதை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நியர்லி டெய்லி ஒரு கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 கொஸ்டின் பேப்பராக ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதவும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸ்க்கு 15 1 மார்க்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதே பேட்டர்ன் தான் 10th ஸ்டாண்டர்டுக்கும் வரும். 1 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11 வரைக்கும் ஒரே பேட்டர்னில் வரும். 12th question பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பாடலை கொடுத்துட்டு அது ரிலேட்டடாக வினாக்கள்ன்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ நமக்கு வந்து அந்த இதே பேட்டர்ன் இல்லையா, அதனால 1 மார்க்ஸை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். 11 + 4 15 மார்க்ஸ் நமக்கு 1 மார்க்ஸில் கவர் ஆகிடுது. ஸோ 1 மார்க்ஸ்க்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு தரணும் அப்படின்னீங்கன்னா மனப்பாட பாடல். மனப்பாட பாடலை வந்து பிழை இல்லாமல் அந்த பங்க்சுவேஷன் மார்க்ஸோட எங்கே நிறுத்தற்குறி வரணும், எங்கே வந்து கமா வரணுமோ அதே மாதிரி நீங்கள் எழுதி பார்க்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடலுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. மனப்பாட பாடல் படிச்சிட்டேன் மேம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லா லெசனில் இருக்கிற மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல இருக்கிற எல்லா 1 மார்க்ஸ் தரோவாக படிச்சுக்கோங்க. அதை முடித்த பிறகு அந்த மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம்ல இருக்கிற கடிதம் கட்டுரை இதை படிங்க. அதுக்கு அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுகன்னு சொல்லிட்டு எல்லா இயல் பின்னாடி இருக்கும், அதை கம்பல்சரி படிங்க. ஃபைனலாக குருவினா சிறுவினா நெடுவினாவை வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ 1 மார்க் முடிச்சிட்ட உடனே பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ். எவையேனும் 4 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளி. இதில் பார்த்தீங்கன்னா 21st பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின். அந்த 21st கூட என்னன்னா நான் சொன்ன மனப்பாட பாடல். ஸோ அந்த கம்பல்சரி 2 மார்க்ஸ் நமக்கு வந்து கிடச்சிச்சிங்களா? ஸோ 15 + 2 17 மார்க்ஸ். அதே மாதிரி 16th ஒன்னும் எப்போவுமே இதே பேட்டர்னில் தான் வரும் உங்களுக்கு. விடைகளுக்கு ஏற்ற வினா அமைக்க, அதுவும் ஈஸி உங்களுக்கு. அடுத்தது பிரிவு 2ல் இது 2 மார்க் கொஸ்டின். எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. இதுதான் நமக்கு வந்து அந்த மொழியை ஆள்வோம் மொழியோட விளையாடு இருக்கு இல்லையா, ஸோ அதுல இருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின். மரபு தொடர்களை வந்து அமைக்க இல்லையா, தொடர்களை அமைக்க, இந்த கலைச்சொல் தருக. ஸோ இது வந்து எதுல வரும்? கலைச்சொல் தருக நமக்கு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு, இதெல்லாம் கம்பல்சரி வரும். அடுத்து தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க, பொருத்தமான பெயரடைகளை எழுதுக, பிழை நீக்கி எழுதுக. இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல இருந்து வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி நம்ம மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல கூட எதை எதை வந்து கண்டிப்பாக வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோவில் மார்க் பண்ணியிருப்போம். அதுல இருந்து தான் கண்டிப்பாக வந்திருக்கு. நீங்கள் வேணால் இதை முடிச்சுட்டு அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோ பார்க்காதவங்க அதை ரீசெக் பண்ணி பாருங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோ பார்த்தவங்க இதை பார்த்தீங்கன்னா ஆமான்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம மார்க் பண்ணியிருப்போம் ஆல்ரெடி. மொழியை ஆள்வோம் மொழியோட விளையாடலை வந்து எதெல்லாம் படிக்கணும் அப்படின்ற மாதிரி. அடுத்து தமிழ் எண்களில் எழுதுக, இதெல்லாம் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பகுதி 3. பகுதி 3ல் பார்த்தீங்கன்னா எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்க. ஸோ கொடுத்துருக்க கொஸ்டின் வந்து ஏதாவது 2 கொஸ்டினுக்கு வந்து சுருக்கமாக விடையளிக்க சொல்லியிருக்காங்க. இது 3 மார்க் கொஸ்டின். அடுத்தது எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமான விடையளிக்க 36வது வினாவிற்கு கட்டாயமாக விடையளிக்கவும். ஸோ 36 பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேற்ற அணி. சரிங்களா? 34, சாரிங்க 36 கிடையாது, 34. 34 என்ன பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல், நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். ஸோ அந்த 2 மார்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து பூவாது காய்க்கும் என தொடங்கும் சிறு பஞ்ச மூலம் பாடலை அடிப்பிறழாமல் எழுதுக. அடுத்து ஒன்றறிவதுவே என தொடங்கும் பாடலை எழுதுக. ஸோ மனப்பாட பாடலை வந்து கண்டிப்பாக நீங்கள் எழுதுனீங்கன்னா அதுக்கு ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதிலே வந்து 2 கொஸ்டின் வந்து இலக்கணத்துலேருந்து கேட்டிருக்காங்க. பகுதி 4ல் பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. இதில் வந்து இன்டர்னல் சாய்ஸில் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். நமக்கு 5 5 are 25 பாருங்க. 38ல் ஃபஸ்ட்டு பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பினை தொகுத்து எழுதுக, அல்லது தூது அனுப்ப தமிழே சிறந்தது, தமிழ் விடு தூது காட்டும் காரணங்களை விளக்கி எழுதுக. சரிங்களா? ஸோ இந்த 2 கொஸ்டின்ல ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது 39 பார்த்தீங்கன்னா இரண்டிற்கும் உள்ள முழு உருவச் சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு அல்லது மொழிபெயர்க்க. இது பாருங்க, மொழியை ஆள்வோம்ல நம்ம படிக்க சொன்னோம் இல்லைங்களா, அதை படிச்சிருந்தா இதுல ஒரு 5 மார்க்ஸ் அப்படியே ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாம். அடுத்தது 40ல பார்த்தீங்கன்னா அந்த மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல கட்டுரையோ கடிதமோ தொகுப்புரையோ என்னவோ அதை படிக்க சொன்னோம் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா எனது பயணம் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அடுத்தது இந்த பிறந்தநாள் பரிசாக அனுப்பிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் கால் முளைத்த கதைகள் என்னும் நூல் குறித்த கருத்துக்களை கடிதமாக எழுதுக இருக்கு இல்லையா? ஸோ அந்த கடிதம். ஸோ இதில் ரெண்டுத்துல எது எழுதினாலும் உங்களுக்கு 5 மார்க் அப்படியே ஈஸியாக வந்துடும். ஸோ 5 மார்க் நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. நான் சொன்னேன் இல்லையா, எல்லா லெசனில் இருக்க காட்சியை கண்டு கவினுரை எழுதுகளை வந்து 5 5 லைன் ப்ராக்டிஸ் பண்ணுங்க போதும், தாராளமாக 5 மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்தது நிற்க அதற்கு தகுந்த எனக்கு பிடித்தவாறு என் பொறுப்புகள், இதையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதை வந்து மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல தான் கேட்டிருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து பகுதி 5ல் பார்த்தீங்கன்னா 8 மதிப்பெண் அன்றாட வாழ்வில் நீங்கள் பயன்படுத்தும் 2 இணைய வழி சேவைகள் பற்றி விரிவாக தொகுத்து எழுதுக. இது வந்து டீட்டெயில் ஆன்சர் இருக்கு இல்லையா. அப்புறம் சாதனை பெண்கள் குறித்த செய்திகளை அல்லது கொடுத்துருக்காங்க. ஸோ 43 அது ஒரு கொஸ்டின். தென் 44, அதுக்கு அடுத்தது 45. இந்த 3 கொஸ்டினில் வந்து நமக்கு இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இசைக்கு நாடு மொழி இனம் தேவையில்லை என்பதை செய்தி கதை மூலம் விளக்குக. ஸோ இந்த 8 மார்க் கொஸ்டின்ஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதுதான் இப்போ நீங்கள் வந்து பிளான் பண்ணி படிக்கணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எல்லா லெசனில் இருக்க எல்லா இயலில் இருக்கிற 1 மார்க் பலவுள் தெரிக படிச்சிருங்க.
சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு அதாவது அதை முடிச்சிட்டிங்கன்னா மனப்பாட பாடல். நெக்ஸ்ட்டு மனப்பாட பாடல் முடிச்சிட்டவங்க மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல இருக்கிற இதெல்லாம் நம்ம 1 மார்க் வைஸ் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதை ஃபுல்லாக படிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது அதில் இருக்கிற கடிதமோ கட்டுரையோ தொகுப்புரையோ அந்த மாதிரி நீங்கள் அதை படிச்சிருங்க. அந்த மொழியோடு விளையாடும் மொழியை ஆள்வோம்ல இருக்கக்கூடிய அதிலே அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், இது கடிதம், இது கட்டுரை, இதை மாதிரி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது அதுலேயே வந்து கற்பவை கற்ற பின்லையோ இல்லை லாஸ்ட் ஆஃபர் நிற்க அதற்கு தகன்னு இருக்கும், எனது பொறுப்புகள், சரிங்களா, 5 பொறுப்புகள் அப்படின்ற மாதிரி அதையும் நம்ம மார்க் பண்ணியிருப்போம், அதை படிச்சுக்கோங்க. ஃபைனலாக நீங்கள் படிக்க வேண்டியது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது வரைக்கும் நீங்கள் தரோவாக ஆயிட்டீங்கனாலே நியர்லி 50 to 60 marks score பண்ணிடலாம். ரிமைனிங் வந்து குருவினா, சிறுவினா, நெடுவினா இதை நீங்கள் படிச்சீங்கன்னா தாராளமாக இதை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத படிச்சீங்கன்னா, இதை இப்போ நான் சொன்னது எல்லாமே தரோவாக இருந்தீங்கன்னா 100க்கு அபவ் 90 தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி படிங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுங்க. ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரும்ன்றதுனால நான் சொல்கிறேன். அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால நமக்கு ஒரு கால் மார்க் அரை மார்க் குறையக்கூடாது ஆன்சர் கரெக்டாக எழுதி. அதனால் ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கோங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.